கரையை கடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளதால் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் அருகில் உள்ள மேடான பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் படகுகளையும் கட்டுமரங்களையும் பாதுகாப்பான இடத்தில் கட்டி வைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது தூத்துக்குடி துறைமுகத்தில் மூன்றா கேட்டு ரேடியோ சொன்னதை சீக்கிரம் கிளம்புங்க பக்கத்துல இருக்கிற புயல் பாதுகாப்பு மையத்துக்கு போயிடுவோம் வாங்க சூறாவளி வரும்போது முதல்ல என்னென்ன செய்யணும் எதெல்லாம் நாம செய்ய கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா சிக்கு உனக்கு தெரியும் தானே அப்பவா நாம ரெண்டு பேரும் செஞ்சு காட்டுவோம் சிக்கு முதல்ல என்ன செய்யணும்னா ஆதார் கார்டு ரேஷன் கார்டு வீட்டு பத்திரம் இது மாதிரி முக்கியமான ஆவணங்களை பாதுகாப்பான இடத்துல வைக்கணும் பீரோல வெச்சிடுறேன் அதெல்லாம் குடிச்சிக்கு பேட்டரி டார்ச் லைட் ரேடியோ இது எல்லாத்தையும் அவசியம் நம்ம கூட எடுத்துக்கணும் கேஸ் கசிவு ஏற்படாதபடி சிலிண்டரை ஆஃப் பண்ணி வைக்கணும் ஜன்னல் கதவு வாசல் கதவுகளை டைட்டா மூடி வைக்கணும் அலை உடஞ்சி ஊருக்குள்ள வெள்ளம் வந்துகிட்டு இருக்கேன் ராம்சாமி சொன்னா எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க அட சீக்கிரம் கிளம்புல கேட்டீங்கல்ல வெள்ளம் வரத்துக்குள்ள சீக்கிரம் நாம கிளம்பு வாங்க நில்லுங்கப்பா என்னமா அவசரப்படாதீங்க முக்கியமா இந்த மாதிரி வதந்திகளை நம்பவே கூடாது உண்மைனா அரசாங்கம் ரேடியோல அறிவிச்சிருப்பாங்கல்ல ம் தேவையான உணவு பொருட்கள் மருந்து மாத்திர குடிநீர் இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும்

செயல் வரும்போது இப்படி மேல் தளத்துல இருக்க கூடாது வேடிக்கையும் பார்க்க கூடாது கீழே வாங்க வா போலாம்

பொதுநலன் கருதி வெளியிடுவோர் மாநில நிவாரண ஆணையர் வருவாய் நிர்வாகம் பேரிடர் மேலாண்மை மற்றும் பேரிடர் தணிக்கும் துறை தமிழ்நாடு அரசு